சாத்தூரில் மதிமுக ஆலோசனைக் கூட்டத்தில் வைகோ பேசும்போது வெளியேறிய தொண்டர்களை படம் பிடித்த செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் நெல்லை மண்டல மதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் துரை வைகோ அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய பின் சிறிது நேரம் கழித்து எழுந்து வெளியே சென்றார். அப்போது தொண்டர்கள் அனைவரும் அவர் பின்னால் சென்றனர். இதை கண்ட வைகோ, நீங்கள் அனைவரும் மண்டபத்துக்குள் வரவில்லை என்றால் நான் உரையாற்ற மாட்டேன் என்று கூறி, தொண்டர்கள் அனைவரும் இங்கே வந்து அமர வேண்டும், இல்லையென்றால் வெளியே செல்லுங்கள் என்றும் தொண்டர்களை பார்த்து பேசி கையசைத்துக் கொண்டிருந்தார். பின்னர் வைகோ சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக உரையாற்றினார். அவரது உரையை கேட்காமல் கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருவராக வெளியேறினர். அப்போது தொண்டர்கள் வெளியேறிய காட்சியையும் காலியான இருக்கைகளை சேகரித்த செய்தியாளர்களை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வெளியேற்ற உத்தரவிட்டார். மேலும் செய்தியாளர்களிடம் கையில் உள்ள கேமராவை அவர்களிடம் இருந்து பிடுங்கி உடையுங்கள் என்று கூறினார். இதற்கு பின்னர்தான் தொண்டர்கள் செய்தியாளர்கள் மீது சரமாரியாக தாக்குதலில் ஈடுபட்டனர். சில செய்தியாளர்களை சரமாரியாக தாக்குதலுக்கு உள்ளாக்கினர். மதிமுக தொண்டர்கள் செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தி பல தகாத வார்த்தைகளால் செய்தியாளர்களை பேசி அந்த மண்டபத்தில் இருந்து கீழே தள்ளிவிட்டனர். மதிமுக தொண்டர்களிடமிருந்து காவல்துறையினர் செய்தியாளர்களை பத்திரமாக வெளியே மீட்டனர்.
27 என்ன டிவி? என்ன டிவி? காலி சேரை எல்லாம் எடுத்துக்கிட்டு கேம்ப்ல போட்டோம். அப்பா உனக்கு அறிவு இருக்கா? காலி சேரை எடுத்துட்டு வெளியே 1000 பேர் இருக்காங்களே, அதை போய் போட்டோ எடுப்பியா? கேமரா பிடிச்சி பில்ம பிடிங்க நீங்க. காலி சேரை எடுக்கிறதுக்கு காலி பேர் தான் இங்க வரணும். நீ ஒரு டிவியில போடுறதுக்காக இதை எடுக்கிற.